கண்ணம்மா, அடினா தேவி சுந்தரவல்லியும் நானே. கண்ணம்மா, பாதி பாதி அப்படி பாதி அடினா தேவி சுந்தரவல்லியும் நானம்மா. கொண்டாரமாக சிங்காரமாக அம்மா தேவி சுந்தரவல்லி.
அம்மம்மா அப்படி இருந்த பொழுதிலும் ஆமா ஏ டே ஒட்டிக்கலையா
எங்க பாப்பா?
சொல்லும்மா, ஏன் வேலையெல்லாம் யாருமே இல்லையா?
பிள்ளை கரங்கரங்கரங்கரன்னு சுத்தனாடாப்பா. சுத்தறதா அப்படியே என்னடா
என்ன என்ன?
ஏ யாரே என்ன படுத்து காமிக்கிற மாதிரியே இருந்துச்சுடா.
என்ன சொல்ற?
ஆமா
நெசமாலுமேவா?
குழந்தை வாயை பார்த்த மாதிரியே இருந்துச்சு அந்த இடமும்.
ஏன் வாய?
குழந்தை பையன் வாய.
அடி அம்மா, எமது பெயர் என்ன தெரியுமா?
ஆமாம்மா, உங்கள் பெயர் என்னம்மா?
அடியே, நான் மேக பளபளக்க மின்னல் ஒளியை போல, பல பருவமுள்ள சோலை குயிலை போல எமது பேரோ தேவி சுந்தரவல்லி என்று தெரிவிக்கலாம்.
ஆமாம்மா, ஒளி போல சோலை குயிலை போல. ஆஹா, தேவி சுந்தரவல்லி. ஆஹா, அப்படி நீங்கள் தேவி சுந்தரவதியாக இருந்துட்டாலும் உங்களை ஈண்டெடுத்த மாதா பிதா யாரம்மா?
ஆமாண்டி. இருந்துட்டாலும் அடடடடடட, கேட்டாயே என்னை பார்த்து ஒரு கேள்வி.
என்ன கேன கூதி என்றா?
விளக்குமாறு வேறு எடுத்து பாரு பாத்துக்க.
ஆரடி கேக்குற, நீ தாண்டி கேக்குற கேள்வி என்ன?
அடி ஒண்ணுதாண்டி.
நான் ஒரு பையனை பார்க்காம என்ன பாடிங்கிறதும் போடிங்கிறதும் என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கிற?
என்னடா தொண்டவாய் புண்டவாய், என்ன நானும் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு பாக்குறேன். என்ன அப்படி ஏறிட்டு இருக்கிற?
டேய்
ஏ ஆயாளுகளே.
சரி, அப்படி இருந்தாலும்
அம்மா, என்னை 10 மாதம் 300 நாள் போல ரசவினார்கள்.
ஆஹா,
என்னை அங்கத்தில் சுமந்தார்களே எங்க அம்மா. எங்க அம்மா யாரென்று தெரியுமா?
உங்க அம்மா அம்மா யாரம்மா?
கண்ணம்மா. அடி என்னை ஈடு கொடுத்தா யாரோ? அடிக்க தாயாரு நான் பேர சொல்றேன். அடிக்க பாப்பா. கண்ணம்மா, அடிக்க 10 மாதம் தான் சுமந்தோம், தான் சுமந்தோம். அடிய மாதாவ நான் பேர சொல்வேன். அடிய பாப்பா. என்ன இப்படி ஏறிட்டு வர? அடிய 10 மாதம் அம்மா தட்டு பதி. அம்மா அம்மா மாதாவோ.
எங்க அமைதித்த தாயாரோ
பாக்குறியா?
அடே அம்மா,
மணிமேகலை, மணிமேகலை, என் தங்கச்சி மணிமேகலை, அவளுக்கு வெக்க என்ன விட்டு போகல.
ஏய் அடே ஏசுற அப்பா,
என்னம்மா அங்க பார்த்த உடனே எனக்கு வயசானவங்களை கண்டா அப்படி மாறி போயிரும்.
என்னை பெற்றெடுத்த என் தாயாரோ கனகவல்லி அம்மையார்.
தாயோ கனகவல்லி.
உண்மைதான், தாய் ஒன்று இருந்தால் தந்தை ஒன்று தேவை.
ஆஹா, ஆமாம்மா,
அப்பா இல்லாம பிறந்தோம்னா இந்த ஊர் ஏதேதோ பேசுவாங்க.
ஆமா, என்னென்னமோ பேசும், கண்டாரோலி பிள்ளைன்னு கேட்கும்.
அதனால டேய் ஐயோ அம்மா,
இல்லம்மா, அந்த மாதிரி பேசுவாங்க.
எனக்கு பேரு வைத்து என் தந்தையோரோ கனகராஜ மன்னன்.
கனகராஜ மன்னனாக இருந்தாலும்
கனகராஜ மன்னனுக்கும் கனகவல்லி அம்மையாருக்கும் தன் மகளாக சுந்தரவல்லி என்று பெயர் சூட்டினார்.
சரி, அப்படி சுந்தரவல்லி என்று பிறந்து இப்ப யாருகிட்ட இருக்கிறீங்க, என்ன பண்றீங்க, ஏது வேலை செய்யறீங்க, ஏதாவது செய்யறீங்களா கொள்றீங்களா, என்ன?
இருந்துட்டாலும் ஏய் நானா கை வேலை செய்யறேன்.
இங்க வாங்க, முட்டி கொஞ்சம் காமி,
ஏன் முட்டி காமிக்க சொல்ற?
கையை இப்படி நீட்டு, ஏய் இப்படி நீட்டு.
ம் ம்
டேய் மத்தளக்காரா, நெசமாலுமே இது கொஞ்சம் கை வேலை தானே இருக்குது.
ஏங்க?
ஏய் கை வேலை என்றால் தாதி பெண்.
ஆமா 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 ஆமா.
ஓ, தாதி பெண்.
ஆமா,
ரேகையே
ஓஹோ,
ஆணை குந்திமா பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய உண்மைதான்.
வேலைக்காரி. ஏய்,
ஐயோ இல்லம்மா.
ஆஹா, அப்படி இந்திரவஸ்தான்.
ஆமா ஆமா, பாஞ்சாலி என்ன அந்த அம்மாவிடம் வளர்ப்பு மகளாக இருக்கிறேன், வேலைக்காரியா இருக்கிறேன்.
அம்மன் திரௌபதி. ஆஹா, ஓ, வேலைக்காரியா இருக்கிறீங்க. ஆகட்டுமா, நானும் ஒரு வேலைக்காரி தாம்மா.
மண்டை குழம்பு விட்டது.
ஆகட்டும்.
ஆகட்டும், அப்படியாக இருந்துட்டால் எனது என் மகனனை சந்திப்பேன்.
டும் இருந்துட்டாலும்
உடனே போலாம். வா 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 வா. தாயே.
ஏய்.